பேரிடர் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை எண்ணூற்றி ஐம்பதை தாண்டலாம் என அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது குறித்த முழுமையான விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஆளுங்கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். N P P கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் விரிவாக பார்க்கலாம். இருபத்தையாயிரம் ரூபாய் பிரச்சனை யாழ்ப்பாணத்தில் இன்னும் ஒரு பிரச்சனை ஒன்றை உருவாக்கி இருக்கிறது. அது குறித்த மேலதிக விவரங்களையும், இன்று யாழ் மாவட்டத்தில் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று நடைபெற்றிருக்கிறது, அது குறித்த மேலதிக விவரங்களையும், இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கருத்தோவிய பகுதியில் பேரிடர் வந்து முடிஞ்சது, இப்ப அதுக்கு பிறகு இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று மக்களுக்கு வந்திருக்கிறது. அது சம்பந்தமாக வரையப்பட்ட கருத்தோவியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பேரிடர் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை எண்ணூற்றி ஐம்பதுக்கும் அதிகமாக இருக்கலாம் என்று சொல்லி அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னா, இப்ப இதுவரைக்கும் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் உத்தியோகபூர்வமான இறப்புகளினுடைய எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பது. அங்கால இருநூற்றி பதினோரு பேர் வந்து காணாமல் போயிருக்கின்றார்கள். அப்ப அந்த இருநூற்றி பதினோரு பேருமே வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு நாட்களாக காணாமல் போயிருக்கணும். எனவே அவ்வளவு காலமும் வந்து உயிரோடு இருப்பார்களா என்று சொல்லி ஒரு சந்தேகம் இருக்குத்தானே. அது முதலாவது. அடுத்தது வந்து அரசாங்கம் வந்து ஒரு விசேட வர்த்தமானி ஒன்று வெளியிட்டிருக்கிறது. அந்த வர்த்தமானியில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, இந்த காணாமல் போனவர்கள் வந்து இரண்டு வாரங்களுக்கும் அதிகமான நாட்கள் காணாமல் போயிருந்தால், அதாவது பதினான்கு நாட்களுக்கும் கூடின நாட்கள் காணாமல் போயிருந்தால் அவர்கள் இறந்தவர்களாக கருதி, இறந்து விட்டார்கள் என்று சொல்லி கருதி அவர்களுக்கான இறப்பு சான்றிதழ்கள் வழங்கப்படும் என்று சொல்லி அரசாங்கம் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிழமை முடியுது தானே. எனவே காணாமல் போனவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், உரித்துடையவர்கள் வந்து அடையாளங்களை சொல்லி அவர்களுக்கான இறப்பு சான்றிதழ்களை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இறப்பு சான்றிதழ்களை வழங்குறதுக்கான வேலைகளும் வந்து ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இருநூற்றி பதினோரு பேருக்கு இறப்பு சான்றிதழ் என்று சொன்னா இங்கால அறுநூற்றி நாற்பது, அப்ப கூட்டும் போது எண்ணூற்றி ஐம்பத்தொன்று வருது. அப்ப எண்ணூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் இந்த பேரிடர் காரணமாக உயிரிழந்திருக்கிறார்கள் என்றதை நாங்கள் கிட்டத்தட்ட அந்த ஒரு முடிவுக்கு வரலாம். இது உண்மையில மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை, மிகப்பெரிய ஒரு அழிவு. எனவே அது ஒரு துயரமான விஷயம்தான். இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாளைக்கு பதிமூன்றாம் திகதியும் நாளை மறுநாள் பதினாலாம் திகதியும் வந்து நடமாடும் சேவை நடத்தப்படுகிறது மலையக பகுதிகளில். இந்த நடமாடும் சேவையில வந்து நீங்கள் இறப்பு சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல இந்த பேரிடர் காரணமாக தொலைந்து போன உங்களுடைய ஏனைய ஆவணங்கள், திருமண சான்றிதழ்கள், பிறப்பு சான்றிதழ்கள் என்று சொல்லி இந்த மாதிரியான சான்றிதழ்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எல்லாமே வந்து இலவசமாக வழங்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதோட இன்னும் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னு சொன்னா, இந்த பேரிடர், வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு, இந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக இலங்கையினுடைய வரைபடம் இருக்குத்தானே, அந்த வரைபடமே வந்து திரும்ப வரைய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்காம். ஏன் சொல்லுங்க பாப்போம். பல இடங்கள்ல வந்து இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முதல், அதாவது மண் சரிவுகள் ஏற்படாக்கு முதல் இருந்த ஒரு ரோட்டு இப்ப இல்லை, அங்க இருந்த ஒரு குளம் இப்ப இல்லை. ஏன் ஒரு சில இடங்கள்ல வந்து சின்ன சின்ன கிராமங்களே அப்படியே இல்லை. இப்போ ஒரு மலைச்சரிவுல வந்து ஒரு கிராமம் இருக்குன்னு வைங்க, அது அவ்வளவு அப்படியே சரிஞ்சு விழுந்தா அந்த கிராமமே இல்லை. அப்படி பார்க்கக்குள்ள வந்து இலங்கையினுடைய அந்த வரைபடமே வந்து திரும்ப வரைய வேண்டியதா போயிட்டாம். அதற்கான வேலைகள் வந்து இப்பொழுது நில அளவை திணைக்களத்தால் வந்து மேற்கொள்ளப்படுறதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் உங்களுக்கு தெரியும், இந்த வானத்துல வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன் என்று சொல்லியிருக்கும். வானத்துல தரிச்சு நின்று புகைப்படங்கள், செய்மதி புகைப்படங்கள் எடுக்கிற அது அமெரிக்க நிறுவனம் இருக்குது, ரஷ்ய நிறுவனம் இருக்குது, சீன நிறுவனங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்குதானே, அவர்களோட கண்டாக்ட் பண்ணி அவர்களோட தொடர்பு கொண்டு படங்கள், செய்மதி படங்கள், மற்ற மற்ற படங்கள் எல்லாத்தையும் வந்து இலங்கை நில அளவை திணைக்களம் வந்து இப்போ சேகரித்து கொண்டிருக்காம். எனவே அந்த படங்களை பயன்படுத்தி இலங்கையினுடைய வரைபடம் வந்து மீள ஒரு தடவை வரையப்பட போகுது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே புதிதாக வரையப்பட இருக்கின்ற இலங்கையினுடைய அந்த வரைபடம் இருக்குத்தானே, அதுல வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் காணாமல் போகும், புதிது புதிதாக என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கும், எப்படி அந்த தரை தோற்றமே மாறி இருக்கும் என்றதை இனித்தான் பார்க்கணும். அந்த வரைபடம் வந்த அப்புறம் பார்க்கணும். எனவே எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னா, இந்த பேரிடர்ன்றது ஒரு சாதாரண பேரிடர் இல்லை, இது ஒரு மிகப்பெரிய பேரிடர். ஆளுங்கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். N P P கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவருடைய பேர் வந்து அசோக ரன்வல. அவரை வந்து உங்களை எல்லாருக்குமே தெரியும். கொஞ்ச காலம் வந்து பாராளுமன்றத்தில் சபாநாயகராகவும் இருந்தவர். பிறகு அந்த பதவியிலிருந்து அவர் விலகினவர். எதுக்காக கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னால், நேற்று இரவு நடைபெற்ற ஒரு விபத்து காரணமாக. அதாவது நேற்று பதினோராம் திகதி வியாழக்கிழமை இரவு ஒரு ஏழு நாற்பது போல சப்புகஸ் கந்த பகுதியில் வந்து அவர் தன்னுடைய ஜீப்பில் போய் கொண்டு வந்திருக்கார். பாராளுமன்ற உறுப்பினர் போய்கொண்டிருக்கக்குள்ள வந்து ஒரு காரோட கொண்டு போயிட்டு அந்த ஜீப் மோதி அந்த காரில் பயணம் செய்த மூன்று பேருக்கு காயம். அதோட இவருக்கும் கொஞ்சம் காயம், அவைக்கும் காயம். அப்போ வந்து எல்லாருமே வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படினோம். அப்போ வந்து என்ன நடந்ததுன்னு தெரியல. பிறகு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு பார்க்கக்குள்ள இவரில் தான் பிழை என்று சொல்லி சொல்லப்படுகிறது பாராளுமன்ற உறுப்பினர்ல. அப்போ சமூக வலைத்தளங்களில் செய்தி வேகமாக பரவினது, இவர் வந்து மது அருந்திட்டார், குடிச்சிட்டு தான் அந்த வாகனம் ஓடினவர் என்று சொல்லி. அப்ப என்னென்று செய்திகள் பரவின என்று சொன்னா, பாத்தீங்களே N P P காரரே குடிச்சு போட்டுக்கொண்டே வாகனத்தால் கொண்டே இடிச்சிருக்கணும், இதுதானே இந்த ஆட்சி என்று சொல்லி இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்து பரவினது. பிறகு இன்றைக்கு வந்து போலீஸ் சொல்லியிருக்குது, இல்லை இல்லை அவர் வந்து குடிச்சிட்டு வாகனம் ஓடையில, அவர் வந்து நிதானம் இல்லாமல் வாகனம் ஓடினது உண்மை. சில வழியாக நித்திர தூக்கமோ இன்னும் தெரியாது, நிதானம் இல்லாமல் வாகனத்தை அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கார், ஆனால் மது அருந்தேல் என்று சொல்லி போலீசார் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அதன் காரணமாகத்தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அசோக ரன்வல வந்து ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கார், அவருக்கான சிகிச்சை நடந்து இருக்குது. ஆனா அதே நேரம் வந்து அவர் கைது செய்யப்பட்டும் இருக்கிறார். எனவே இது வந்து ஒரு நல்லதொரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். அதாவது சட்டம் அனைவருக்கும் சமம், ஆளுங்கட்சி எதிர்கட்சி அந்த கதையே இல்லை, சட்டம் அனைவருக்கும் சமம் என்றதுக்கான ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர், அதுவும் முன்னாள் சபாநாயகர் கைது செய்யப்பட்டது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்.
யாழ்ப்பாணத்தில் இன்று மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று நடைபெற்றது. எதற்காக இந்த ஆர்ப்பாட்ட பேரணி என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்திய மீனவர்களுடைய அத்துமீறலை கண்டித்து. ஏன்னு சொன்னா தொடர்ச்சியாக இந்திய மீனவர்கள் வந்து அத்துமீறி இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைந்து மீன்பிடித்து செல்கிறார்கள், வலைகளை அறுக்கிறார்கள் என்று சொல்லி நீண்ட காலமாக இந்த குற்றச்சாட்டு இருக்குது. எனவே அதை கண்டித்து இன்று மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று நடைபெற்றது. யாழ்ப்பாணம் பண்ணை கடல் பகுதியில் இருக்கக்கூடிய கடற்றொழில் நீரியல் திணைக்களத்தினுடைய அலுவலகத்துக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்ட பேரணி ஆரம்பித்து பிறகு யாழ்ப்பாணம் கச்சேரி வரைக்கும் சென்று முடிந்தது. நான்கு தரப்பிடம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் வந்து கடிதங்களை கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று வந்து கடற்றொழில் நீரியல் வள அமைச்சு, மற்றது மாவட்ட செயலகம், மாவட்ட அரசாங்க அதிபர், அதே போல இந்திய துணை தூதுவர், அதே போல ஆளுநர் ஆகிய நான்கு தரப்பினரிடமும் தங்களுடைய கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை போராட்டக்காரர்கள் கையளித்துள்ளார்கள். வெள்ளத்தினால் பாதிப்படைந்த வீடுகளை சுத்தம் செய்வதற்கு அரசாங்கம் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது யாழ்ப்பாணத்துல திரும்ப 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 பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு புது பிரச்சனை ஒன்று உருவாகி இருக்குது. அதாவது மனித உரிமை ஆணைக்குழு இருக்குதானே, அதனுடைய யாழ்ப்பாண அலுவலகம் இருக்குதானே, அவர்கள் வந்து சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர்கிட்ட சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர்கிட்ட வந்து ஒரு விளக்கம் கேட்டிருக்கிறார்கள். என்ன விளக்கம் என்று சொன்னா, இந்த இருபத்தையாயிரம் வந்து ஒரு வீட்டுக்கானதா அல்லது தனிநபருக்கானதா விளக்கம் சொல்லுங்க என்று சொல்லி மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய யாழ்ப்பாண அலுவலகம் கேட்டிருக்கிறது. அப்ப எங்களுக்கு ஒரு கேள்வி என்று வரும், இதுக்கும் மனித உரிமை ஆணைக்குழுவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இது வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டாக்களுக்கு அரசாங்கத்தால கொடுக்கப்படுற ஒரு உதவித்தொகை, வீடை வந்து சுத்தம் செய்யறதுக்கு. இதுக்கும் மனித உரிமை ஆணைக்குழுவுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா ஒரு சம்பந்தம் இருக்குது. அதிலே வந்து மனித உரிமை மீறப்பட்டிருக்காம். என்னண்டா, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பாடசாலை மாணவன் போயிட்டு மனித உரிமை ஆணைக்குழுவில் வந்து முறைப்பாடு செய்திருக்கார். என்ன முறைப்பாடு கொடுத்துருக்காருன்னு சொன்னா, இந்த மாதிரி நாங்கள் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட நாங்கள், ஆனா எங்களுக்கு வந்து அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் தெரியல, ஏனென்று கேளுங்கன்னு சொல்லி மனித உரிமை ஆணைக்குழுவில் போயிட்டு முறைப்பாடு கொடுத்துருக்கார் ஒரு பாடசாலை மாணவன். அவருடைய முறைப்பாட்டை அடுத்துதான் மனித உரிமை ஆணைக்குழு வந்து இப்ப சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர்கிட்ட கேட்டிருக்குது, இந்த காசு வந்து தனிநபருக்கா அல்லது வீட்டுக்கா, ரெண்டு நாள்ல விளக்கம் சொல்லணும், அதுவும் எழுத்து மூலம் விளக்கம் சொல்லணும்னு சொல்லி மனித உரிமை ஆணைக்குழு கேட்டிருக்கிறது. எனவே மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு போற அளவுக்கு வந்துட்டு பிரச்சனை. இதுல என்னன்னு சொன்னா, அது எழுத்து மூலம் வந்து அவர்கள் அறிவிப்பார்கள், அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச விளக்கத்தை சொல்லுவோம். ஏற்கனவே செய்திகளை வந்து பல தடவை சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து இது வந்து நபர் கணக்கெல்லாம் கிடையாது. ஒரு வீட்டில் வந்து எத்தனை பேர் இருக்கணும் அந்த கணக்கே கிடையாது. அதே நேரம் ஒரே வீட்டில் வந்து ரெண்டு குடும்பங்கள் இருந்தால் ஒரு குடும்பம் வந்து சொந்த வீடு, மற்ற குடும்பம் வந்து வாடகைக்கு இருந்து அப்படி இருந்தாலுமே இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் தான். அந்த ரெண்டு குடும்பங்களுக்கும் இடையில அந்த இருபத்தையாயிரம் பிரித்து கொடுக்கப்படுமே தவிர, குடும்பங்களுக்கு இடையில பிரித்து கொடுக்கப்படுமே தவிர ரெண்டு குடும்பம் இருக்கணுமென்றக்காக ஐம்பதாயிரம் கொடுக்குறீல்ல, அல்லது மூன்று குடும்பங்கள் இருக்கணுமென்றக்காக எழுபத்தையாயிரம் கொடுக்கறது இல்லை. இது வந்து வீட்டை சுத்தப்படுத்த தானே. அப்ப ரெண்டு குடும்பம் இருந்தானா மூன்று குடும்பம் இருந்தானா வீடு சுத்தப்படுத்துறது ஒரு ப்ரோசஸ் தானே. எனவே அதுக்கு இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் தான். அதுதான் அரசாங்கத்தால் சொல்லப்பட்ட விளக்கம். எனவே சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் எழுத்து மூலம் என்ன அறிவிக்க போறார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இந்த கருத்தோவியம் வந்து அன்று இன்று என்று சொல்லி ரெண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஓவியர் ஜெஃப்ரி அவர்கள் வரைந்த கருத்தோவியம். அன்று பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சாதாரண குடிமகனுக்கு மேல ஒரு பெண்ணாம்பெரிய கல் வந்து விழுகுது. டித்வான்னு சொல்லி அதில் எழுதப்பட்டிருக்கிறது. டித்வா புயல் காரணமாக மண் சரிவு அதில் பாதிக்கப்பட்டதை குறிக்குது. பிறகு இன்று பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா பெண்ணாம்பெரிய ஒரு அரிசி மூட்டை ஒன்று ஒரு சாதாரண குடிமகனுக்கு மேலே வந்து பொத்தண்டு விழுகுது. அதில் வந்து அரிசியினுடைய விலை வந்து அறுநூறு ரூபான்னு போடப்பட்டிருக்குது. நான் நினைக்கிறேன் சில இடங்களில் வந்து அறுநூறு ரூபாய்க்கு விற்கணும் போல அரிசி. எனவே ரைஸ் மாஃபியான்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது, அரிசி மாஃபியான்னு சொல்லி. எனவே அது இன்றைக்கு வந்து சாதாரண மக்களை பாதிக்குது என்று சொல்லி இந்த கருத்தோவியம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.